எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, விளையாட்டுத்துறையில் மிக உயரிய விருதான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? Answer option D, B and C. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஒன்று தான் இந்த மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படிங்கிறது. இந்த கேல் ரத்னா விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் மிக உயரிய விருதாக கருதப்படுது. இப்போ இந்த ஆண்டுக்கான இந்த மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னா சாத்விக் சாராஜ் ரங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி. இவங்க ரெண்டு பேருமே badminton players. Ministry of Youth Affairs and Sports announces National Sports Awards twenty twenty three. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் வந்து இந்த ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகளை அறிவிச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியா விருது இது போன்ற தேசிய விளையாட்டு விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படிங்கிறது விளையாட்டுத்துறையில் வழங்கப்படக்கூடிய மிக உயரிய விருதாக கருதப்படுது. இந்த ஆண்டுக்கான இந்த விருது பார்த்தீங்கன்னா சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி ஆகிய பேட்மிண்டன் பிளேயர்ஸ்க்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா உலக பேட்மிண்டன் தரவரிசையில் முதலிடத்தை பிடித்த முதல் இந்திய இரட்டையர் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காங்க. மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த ஆசிய விளையாட்டு போட்டிகளில் இந்த இணை வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்கு. உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்த இணை வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்கு. அடுத்து லாஸ்ட்டாக நடந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த சாத்விக் சாராஜ் ரங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி ஆகியோரின் கூட்டணி வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. நெக்ஸ்ட் அர்ஜுனா விருது. இப்போ வந்து கேல் ரத்னா விருது பார்த்தோம். அடுத்து அர்ஜுனா விருது. அர்ஜுனா விருது அப்படிங்கிறது சிறந்த போட்டியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த ஆண்டு இந்த விருது பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி ஆறு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதில் இப்போ நம்ம முக்கியமான ரெண்டு பிளேயர்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோ இந்த தேசிய விளையாட்டு விருதுகள் ரெண்டாயிரத்தி மூணு பற்றிய ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தை பார்க்கலாம். இப்போ முக்கியமானது மட்டும் பார்த்துடலாம். ஸோ இந்த அர்ஜுனா விருது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர், கிரிக்கெட் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த சதுரங்க வீராங்கனை ஆர் வைஷாலி அவங்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர் வைஷாலி அப்படிங்கிறவங்க இப்போ சமீபத்தில் தான் நம்ம இந்தியாவுடைய எண்பத்தி நான்காவது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்தாங்க. ஸோ அதன்படி ஆர் வைஷாலி தான் இந்தியாவின் மூன்றாவது பெண் கிராண்ட் மாஸ்டர் மற்றும் நம்ம தமிழகத்தோட முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஆர் வைஷாலி அவங்களுடைய பிரதர் சகோதரர் தான் பிரக்யானந்தா. இந்த பிரக்யானந்தா அவங்க பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து அர்ஜுனா விருது வழங்கியிருந்தாங்க. இந்த வருஷம் ஆர் வைஷாலிக்கு அர்ஜுனா விருது வழங்கப்படுது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா பிரக்யானந்தா மற்றும் ஆர் வைஷாலி இவங்க தான் கிராண்ட் மாஸ்டர்களாக இருக்கக்கூடிய உலகின் முதல் சகோதர சகோதரி. இதை நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ கேல் ரத்னா விருது பார்த்தோம், அர்ஜுனா விருது பார்த்தோம். நெக்ஸ்ட் துரோணாச்சாரியர் விருது. ஸோ இது வந்து சிறந்த பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த ஆண்டுக்கான இந்த விருது பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து தியான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா ஓய்வுக்கு பிறகும் விளையாட்டில் சிறந்த பங்களிப்புக்காக வழங்கப்பட்டு வருது. இந்த ஆண்டு இந்த விருது வந்து மூன்று பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை, இதுக்கு வந்து மூன்று பல்கலைக்கழகங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகளை பெறுவதற்கான நபர்களை தேர்வு செஞ்ச பரிந்துரைத்த குழுவோட தலைவராக இருந்தவர் யாருன்னா ஏ எம் கான்வில்கர். ஸோ இவர் வந்து உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி. இவருடைய தலைமையிலான தேர்வுக்குழு தான் இந்த விருதாளர்களை வந்து பரிந்துரை செஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் தமிழர்கள். ஸோ இந்த ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகள் நம்ம தமிழகத்தை சேர்ந்த யார் யாருக்கெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அர்ஜுனா விருது. அர்ஜுனா விருது வந்து ஆர் வைஷாலி என்பவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து துரோணாச்சாரியர் விருது, சிறந்த பயிற்சியாளர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுது. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா செஸ் பயிற்சியாளர் ஆர் பி ரமேஷ் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மல்லர் கம்பம் பயிற்சியாளர் கணேஷ் பிரபாகருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததான் தியான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா விளையாட்டில் சிறந்த பங்களிப்புக்காக இந்த விருது வழங்கப்படுது. ஸோ நம்ம தமிழகத்தை சேர்ந்த கபடி பிளேயர் கவிதா செல்வராஜ் அவர்களுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, எத்தனையாவது சென்னை புத்தக காட்சி ஜனவரியில் நடைபெற உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி ஏழாவது. ஸோ வர ஜனவரி மந்த், நெக்ஸ்ட் இயர் ஜனவரி மந்த் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சியானது நடைபெற இருக்கு. Stalin to unveil forty seventh Chennai book fair on January three. கவனிங்க, இப்போ வர ஜனவரி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சியானது தொடங்கப்பட இருக்கு. இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வைக்க இருக்காரு. ஸோ இந்த சென்னை புத்தக காட்சியை பாப்பாசி தான் நடத்துது. அதாவது தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கமான பாப்பாசி தான் இந்த சென்னை புத்தக காட்சியை நடத்துது. இந்த சென்னை புத்தக காட்சி பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற இருக்கு. மூன்றாவது கேள்வி, தேவி பாரதிக்கு கீழ்கண்ட எந்த நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி நீர்வழிப்படுவோம். ஸோ கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் கரெக்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருதுல தமிழ் மொழி பிரிவில் வந்து நம்ம தமிழ் எழுத்தாளர் தேவி பாரதிக்கு தான் இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் எழுதிய நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற நாவலுக்காக தான் இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. சாகித்ய அகாதமி விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ சாகித்ய அகாதமி விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இலக்கிய உலகில் மிக உயரிய விருதாக கருதப்படுது. இந்த சாகித்ய அகாதமி விருதுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு இந்திய மொழிகளில் வெளியாகக்கூடிய சிறந்த படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருதுகளில் தமிழ் மொழி பிரிவில் தமிழ் எழுத்தாளர் தேவி பாரதி அவர்கள் வந்து விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காரு.
தேவி பாரதியோட இயற்பெயர் என்ன அப்படின்னா என் ராஜசேகரன். என் ராஜசேகரன். ஸோ இவர் எழுதிய நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற நாவலுக்காக தான் இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற நாவலில் பார்த்தீங்கன்னா குடிநாவலர்களோட மூதாதையர் வாழ்க்கை முறையானது விவரிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த தேவி பாரதி அவர்கள் பார்த்தீங்கன்னா நிழலின் தனிமை, நடராஜ் மகராஜ், நொய்யல் ஆகிய நாவல்களையும் எழுதியிருக்காரு. இவர் வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் நத்தங்காடையூர் அருகே இருக்கக்கூடிய புது வெங்கரையாம்பாளையத்தை சேர்ந்தவர். அடுத்து சாகித்ய அகாதமியோட தலைவராக இருப்பவர் யாருன்னா மாதவ் கௌஷிக். ஸோ இந்த சாகித்ய அகாதமி தொடங்கப்பட்டு எழுபது ஆண்டுகளானது வர மார்ச் பன்னிரெண்டாம் தேதியோடு நிறைவடையுது. ஸோ இப்போ சாகித்ய அகாதமி விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விருது தாமிர பட்டயம், சால்வை, அடுத்து ஒரு லட்சம் ரொக்கம் வழங்கப்படுகிறது. இப்போ தமிழ் மொழி பிரிவில் சாகித்ய அகாதமி விருதுக்கு வந்து தேவி பாரதி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. மலையாளத்தில் இலக்கிய ஆய்வு நூலுக்காக இ வி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, அமெரிக்க வரலாற்றிலேயே முதன்முறையாக எந்த முன்னாள் அதிபர் மீண்டும் அந்த பொறுப்பை ஏற்பதிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்? Answer option C Donald Trump. So இப்போ அமெரிக்க வரலாற்றிலே முதன்முறையாக பார்த்தீங்கன்னா முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து மீண்டும் அந்த பொறுப்பை ஏற்பதிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. கவனிங்க, இப்போ அமெரிக்க அதிபராக இருப்பவர் யாருன்னா ஜோ பைடன். அவருக்கு முன்னாடி அமெரிக்க அதிபராக இருந்தவர் யாருன்னா டொனால்ட் ட்ரம்ப். ஸோ இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து நெக்ஸ்ட் இயர் அமெரிக்காவில் நடைபெற இருக்கக்கூடிய அதிபர் தேர்தலில் பங்கேற்கிறதுக்கு நீதிமன்றம் தடை விதித்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற கலவரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா கொலராடோ உயர்நீதிமன்றம் வந்து அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் பங்கேற்கிறதுக்கு தடை விதித்திருக்கு. ஸோ அமெரிக்க வரலாற்றிலே முன்னாள் அதிபர் வந்து எகைன் அந்த பதவி ஏற்பதற்கு தகுதி நீக்கம் செய்யப்படுறது இதுதான் முதன்முறை. ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டில் பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர் சேர்க்கை எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். ஸோ கவனிங்க, கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டோடு ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நம்ம நாட்டில் பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களோட சேர்க்கை அப்படிங்கிறது இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ மத்திய கல்வித்துறை அமைச்சராக இருப்பவர் யாருன்னா தர்மேந்திர பிரதான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களோட சேர்க்கை அப்படிங்கிறது இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினான்கு டு பதினைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாணவிகள் சேர்க்கை அப்படிங்கிறது முப்பத்தி ஓரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதில் பட்டியலின மாணவிகளோட சேர்க்கை அப்படிங்கிறது ஐம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பட்டியலின மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், பழங்குடியின மாணவர் சேர்க்கை அறுபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பழங்குடியின மாணவிகளோட சேர்க்கை எண்பது சதவீதம், முஸ்லீம் மாணவிகளோட சேர்க்கை அப்படிங்கிறது நாற்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டு முக்கியமான ஆர்டிகல், இது தொடர்பான ரெண்டு முக்கியமான ஆர்டிகல் பார்க்கலாம். ஒன்று வந்து சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ, இன்னொன்று சட்டப்பிரிவு நாற்பத்தி ஐந்து.
சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிறது தொடக்க கல்வி பெறும் உரிமையை வழங்குது. அதாவது ஆறுலேருந்து பதினான்கு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்கு இந்த சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ வழிவகை செய்யுது. அடுத்து சட்டப்பிரிவு நாற்பத்தி ஐந்து. ஸோ ஆறு வயது வரை இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்குறதுக்கு அரசு முயற்சி செய்யுது. நெக்ஸ்ட் இந்த சட்டப்பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா பதினான்கு வயது நிறைவடையும் வரைக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்பட வேண்டும். சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிறது அடிப்படை உரிமை. சட்டப்பிரிவு நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிறது மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடு. ஆறாவது கேள்வி, டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்கள் dash. Answer option A, Aedes aegypti. So Aedes aegypti வகை கொசுக்களால் தான் டெங்கு காய்ச்சலானது பரவுது. கவனிங்க, டெங்கு காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குளிர் மற்றும் மழைக்காலங்களில் வந்து பரவுது. ஸோ இந்த டெங்கு காய்ச்சல் பரவுவதற்கு முக்கியமான காரணம் எதுனா ஏடிஸ் எஜிப்டை வகை கொசுக்கள். இப்போ எதுக்காக இந்த டெங்கு பாதிப்பு பற்றி பார்க்குறோன்னா, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நாள்தோறும் எண்பது பேருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலேரியா, வெஸ்ட் நைல், சிக்கன் குனியா இதெல்லாமே வந்து கொசுக்களால் தான் பரவுது. இதில் மலேரியா வந்து பெண் அனாபிலிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுது. வெஸ்ட் நைல் வைரஸ் அப்படிங்கிறது கியூலெக்ஸ் கொசுக்களால் பரவுது. ஏழாவது கேள்வி, ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் ரக அப்பாச்சி ராணுவ ஹெலிகாப்டரை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option A, America. So A H sixty four ரக அப்பாச்சி ராணுவ ஹெலிகாப்டரை வந்து அமெரிக்கா தான் உருவாக்கியிருக்கு. கவனிங்க, ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் ரக அப்பாச்சி ராணுவ ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு சொந்தமானது. அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஹெலிகாப்டர் தான் இந்த ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் ரக அப்பாச்சி ராணுவ ஹெலிகாப்டர். இப்போது டாடா போயிங் விமான தயாரிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தோட ஹைதராபாத் மையத்திலேருந்து இந்த ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் ராணுவ அப்பாச்சி ஹெலிகாப்டரோட இருநூத்தி ஐம்பதாவது உடல் பாகத்தை விநியோகிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, தற்காலிக வரி வசூல் திருத்த மசோதா கீழ்கண்ட எந்த சட்டத்தை மாற்றும் வகையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, தற்காலிக வரி வசூல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மக்களவை மற்றும் மாநிலங்களவை இந்த ரெண்டு அவைகளிலுமே தற்காலிக வரி வசூல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மாற்றுவதற்காக தற்காலிக வரி வசூல் திருத்த மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் இரண்டு முக்கியமான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒன்று வந்து மத்திய ஜிஎஸ்டி இரண்டாவது திருத்த மசோதா, இன்னொன்று தற்காலிக வரி வசூல் திருத்த மசோதா. இதில் தற்காலிக வரி வசூல் திருத்த மசோதா அப்படிங்கிறது தற்காலிக வரி வசூல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சில மாற்றங்களை கொண்டு வருவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டுதோறும் பிப்ரவரி முதல் தேதி வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. ஸோ இந்த மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்களே அந்த பட்ஜெட்டில் வந்து சுங்க வரி மற்றும் கலால் வரிகளில் கொண்டு வரப்படக்கூடிய மாற்றங்கள் வந்து உடனே அமலுக்கு வரணும், நடைமுறைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருத்த மசோதாவானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இந்த தற்காலிக வரி வசூல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றின் படி பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் இந்த சுங்க வரி மற்றும் கலால் வரிகளில் கொண்டு வரப்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏப்ரல் முதல் தேதியிலேருந்து இல்லைன்னா மத்திய அரசு அறிவிக்கும் தேதியிலேருந்து தான் நடைமுறைக்கு வரும்.
ஆனால் இந்த சுங்கவரி மற்றும் கலால் வரிகளில் கொண்டு வரப்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பட்ஜெட் தாக்கல் செய்யக்கூடிய அன்னைக்கே வந்து நடைமுறைக்கு வரும் வகையில் தான் இந்த தற்காலிக வரி வசூல் திருத்த மசோதாவானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு அப்புறமா இந்த தற்காலிக வரி வசூல் திருத்த மசோதா அப்படிங்கிறது சட்டமாக மாறும். அடுத்து மத்திய ஜிஎஸ்டி இரண்டாவது திருத்த மசோதா. இது எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஸோ ஜிஎஸ்டி தொடர்பான பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு காண்றதுக்காக ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் முப்பத்தி ஓரு அமர்வுகள் வந்து நம்ம நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அமர்வுகளுக்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களோட வயது வரம்பை அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த திருத்த மசோதாவானது மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதாவும் குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு அப்புறமா சட்டமாக மாறும். ஒன்பதாவது கேள்வி, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட எந்த சட்டத்திற்கு மாற்றாக புதிய குற்றவியல் மசோதாக்கள் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். ஸோ ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சட்டம். ஸோ இந்த மூன்று சட்டங்கள் ஆங்கிலேயர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த மூன்று சட்டங்களை வந்து மாற்றுவதற்காக புதிய குற்றவியல் மசோதாக்களானது இப்போ மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. Lok Sabha passes criminal law bills seeking to replace I P C, C R P C, Evidence Act. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மக்களவையில் வந்து மூன்று புதிய குற்றவியல் மசோதாக்களானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட மூன்று சட்டங்கள் ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட், இந்த மூன்று சட்டங்களை மாற்றுவதற்காக தான் இந்த மூன்று புதிய குற்றவியல் மசோதாக்கள் வந்து மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அந்த மூன்று புதிய மசோதாக்கள் என்னென்ன அப்படின்னா பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சி அதிநிதியம். ஸோ இந்த மூன்று மசோதாக்களுமே நம்ம அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ ஐபிசி ஆக்ட் அதாவது இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது, சிஆர்பிசி அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, எவிடன்ஸ் ஆக்ட் அதாவது இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த மூன்று சட்டங்களுக்கு மாற்றாக தான் இந்த மூன்று புதிய மசோதாக்கள் வந்து ஒரு சில திருத்தங்களோட இப்போ மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதாக்களில் இடம்பெற்ற சிறப்பம்சமாக பார்க்கும்போது கும்பல் கொலைக்கு வந்து இந்த மசோதாக்களில் மரண தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து விரைந்து நீதி வழங்குறதுக்காகவும் இந்த மசோதா நிறைவேற்றப்படுது. பத்தாவது கேள்வி, போச்சம்பள்ளி கிராமம் எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option D, Telangana. So தெலுங்கானால தான் இந்த போச்சம்பள்ளி கிராமமானது இருக்கு. கவனிங்க, போச்சம்பள்ளி கிராமம் இது வந்து தெலுங்கானா மாநிலத்தின் யாதாத்ரி புவனகிரி மாவட்டத்தில் இருக்கு. ஸோ இந்த கிராமத்தில் நெய்யப்படக்கூடிய சேலைகள் அப்படிங்கிறது மிகவும் பிரபலமானது. ஸோ இகாத் எனப்படக்கூடிய இந்த போச்சம்பள்ளி சேலைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த போச்சம்பள்ளி கிராமம் பார்த்தீங்கன்னா சிறந்த சுற்றுலா கிராமமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஐநா உலக சுற்றுலா அமைப்பால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த போச்சம்பள்ளி கிராமம் பற்றி பார்க்குறோம்னா, இந்த போச்சம்பள்ளி கிராமத்தில் இருக்கக்கூடிய கைத்தறி மற்றும் நூற்பாலைகளை வந்து திரௌபதி முர்மு அவர்கள், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பார்வையிட்டிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs பிடிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Google Pay, PhonePe, Paytm U P I எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
ரிவிஷன். முதல் கேள்வி, விளையாட்டுத்துறையில் மிக உயரிய விருதான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? Answer option D, B and C, Satwik Sairaj Rankireddy மற்றும் சிராக் ஷெட்டி. இரண்டாவது கேள்வி, எத்தனையாவது சென்னை புத்தக காட்சி ஜனவரியில் நடைபெற உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, நாற்பத்தி ஏழாவது. மூன்றாவது கேள்வி, தேவி பாரதிக்கு கீழ்கண்ட எந்த நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, நீர்வழிப்படுவோம். நான்காவது கேள்வி, அமெரிக்க வரலாற்றிலே முதன்முறையாக எந்த முன்னாள் அதிபர் மீண்டும் அந்த பொறுப்பை ஏற்பதிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்? Answer option C, Donald Trump. ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நாட்டில் பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர் சேர்க்கை எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். ஆறாவது கேள்வி, டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்கள் dash. Answer option A, Aedes aegypti. ஏழாவது கேள்வி, ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் ரக அப்பாச்சி ராணுவ ஹெலிகாப்டரை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option A, America. எட்டாவது கேள்வி, தற்காலிக வரி வசூல் திருத்த மசோதா கீழ்கண்ட எந்த சட்டத்தை மாற்றும் வகையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, தற்காலிக வரி வசூல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஒன்பதாவது கேள்வி, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட எந்த சட்டத்திற்கு மாற்றாக புதிய குற்றவியல் மசோதாக்கள் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். பத்தாவது கேள்வி, போச்சம்பள்ளி கிராமம் எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option D, Telangana. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.